அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் ராஜானே. அடுத்த ஒரு உறவுகளுக்கு தென்மொழிந்த வணக்கம்.
உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் ஈரான் தொடர்பாக பார்ப்போம். டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றவுடன் தான் எந்த நாட்டுக்கும் செல்ல மாட்டேன், போர் தொடுக்க மாட்டேன் என்று கூறியிருந்தார். ஏற்கனவே நாங்கள் வெனிசுவேலா தொடர்பாக பார்த்திருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், கடந்த ஆண்டு ஈரான் மீது தாக்குதல் நடத்தியிருந்தார்கள். வருகின்ற செய்திகளை பார்க்கும் பொழுது டொனால்ட் ட்ரம்பிடம் ஒரு திட்டம் இல்லாத குழப்பமான நிலை இருப்பதை பலர் கூறுகிறார்கள். ஈரான் மீது தாக்குதல் நடத்தப் போவதாக கூறுகின்றார்கள். நீங்கள் கடந்த ஆண்டு நிறைவு கூறியிருந்தீர்கள், பெஞ்சமின் நெட்டன்யாகு அவர்கள் அமெரிக்காவுக்கு வெள்ளை மாளிகைக்கு சென்றிருந்தார். அங்கே டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சந்தித்த பொழுது ஈரான் மீது மீண்டும் தாக்குதலை மேற்கொள்ளலாம் என்று நீங்கள் அப்பொழுதே கூறியிருந்தீர்கள். வருகின்ற செய்திகளை பார்த்தால் அமெரிக்கா ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்கு தயார் நிலையில் இருப்பது போல் தெரிகின்றது. என்ன நிலைமை என்று கூறுவீர்களா?
உண்மைதான். அமெரிக்கா இஸ்ரேலின் பாராளுமன்றம் வந்து ஈரான் மீதான இரண்டாவது நடவடிக்கைக்கு ஒரு அங்கீகாரத்தை வழங்கி இருப்பதாக கூறப்படுகின்றது. எனவே ஈரான் சேனல் ஃபோர்டீன் போன்ற ஊடகங்கள் ஒன்றை கூறியிருக்கின்றன. அதாவது இன்னும் ஒரு எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள் ஈரான் மீது தாக்குதல் இடம்பெறலாம் என்று. பெஞ்சமின் நெத்தனியாகு வந்து இந்த வருட இறுதியில் வந்து அமெரிக்காவுக்கு சென்றிருந்தார். புது வருடத்தை கூட அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் பெஞ்சமின் நெத்தனியாவும் ஒன்றாக இணைந்துதான் அந்த புது வருடத்துக்கு மேற்கொள்ளப்பட்ட அந்த வான வேடிக்கையை பார்த்து பார்த்திருந்தார்கள், ஃபயர் வேர்க்ஸை. அங்கு அவர் சென்றதுக்குரிய காரணம் அதுக்கு அமெரிக்காவின் ஒப்புதலை பெறுவதற்காக சென்றிருந்தார்கள். அதே சமயம் ஈரானில வந்து ஒரு உள்ளக போராட்டங்களை ஏற்படுத்தி இருந்தார்கள். விலைவாசி கூடிவிட்டது, பொருளாதார வீழ்ச்சி என்று சொல்லி அதில் பெருமளவில் பங்கு பற்றியவர்களை மொசாட் தான் வழிநடத்தியதாக அமெரிக்காவின் முன்னாள் வெளிவிவகார செயலாளரும் சிஐஏ தலைவருமான மைக் பொம்பியோ தெரிவித்திருந்தார். ஒரு ஊடகத்துக்கு தெரிவித்திருந்தார். இந்த போராட்டங்களின் பின்னணியில் இஸ்ரேல் தான் இருக்கின்றது, ஏனென்று சொன்னால் அங்கு ஒரு ஆட்சி மாற்றத்தை அவர்கள் ஏற்படுத்த போகிறார்கள் என்று. ஆனால் அதில் அதை பெரிதாக மேற்குலக ஊடகங்கள் பெரிதாக போட போட்டிருந்தாலும் அங்கிருந்து கிடைக்கின்ற தகவலின் அடிப்படையில் அதில் பல அந்த அந்த அங்கு மிகப்பெரிய போராட்டங்கள் இடம்பெறுவது போல கொண்டு கொண்டு வரப்பட்ட காட்சிகளில் பல முன்னைய வீடியோக்கள், முன்னைய படங்களையும் பிரசுரித்திருந்ததாக கூறப்பட்டிருந்தது. ஈரான் சொல்லி இருக்கின்றது, இது உள்ளகத்தில் சிலரை தூண்டிவிட்டு மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை, தாங்கள் பலரை கைது செய்திருப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. ஆறு பேர் அங்கு கொல்லப்பட்டிருந்தார்கள். அப்ப அதே சமயம் ட்ரம்ப் கூறியிருந்தார், அதாவது அங்கு போராட்டக்காரர்களை சுட்டால் தாங்கள் அந்த மக்களை காப்பாற்ற களமிறங்க வேண்டி இருக்கும், தாக்குதல் நடத்துவோம் என்று கூறியிருக்கு என்று கூறியிருந்தார். அப்ப அதே சமயம் ஆஹ் அதே சமயம் ஆஹ் இஸ்ரேல் கூறியிருக்கின்றது, ஈரான் மீதான தாக்குதலை தாங்கள் நடத்த தயாராக இருப்ப இருக்க இருப்பதாக கூறியிருக்கிறார்கள். இப்ப ட்ரம்பின் கருத்தும் இஸ்ரேலின் அதிபர் கருத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது, இப்ப திங்கட்கிழமை கிட்டத்தட்ட பத்து குளோப் மாஸ்டர் செவன்டீன் ரக விமானங்கள் பிரித்தானியாவில் வந்து இறங்கி இருக்கின்றன அமெரிக்காவில் இருந்து. அதே சமயம் மேலும் பல குளோப் மாஸ்டர் செவன்டீன், இது இராணுவத்தின் மிகப்பெரிய சரக்கு விமானங்கள் செவன்டீன் ஜெர்மனிக்கு போய் இறங்கி இருக்கின்றன. அப்ப ஈரான் மீதான ஒரு தாக்குதலுக்கு அவர்கள் தங்களை தயார்படுத்துவது போலதான் தெரிகின்றது. அதே சமயம் ரஷ்யாவின் ஐஎல் செவன்டி சிக்ஸ் ரக பாரிய சரக்கு விமானங்கள் கடந்த எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள் கிட்டத்தட்ட ஒரு டசனுக்கு மேற்பட்ட விமானங்கள் ஈரானில் போய் இறங்கி இருக்கின்றன. இப்ப ரஷ்யாவின்டையும் சீனாவின்டையும் ஆயுத தளவாடங்களை ஈரானுக்கு கொண்டு சென்றிருப்பதாக கூறப்படுகின்றது. கடந்த வருடம் ஜூன் மாதம் இடம்பெற்ற பன்னிரண்டு நாள் போரின் போது ஈரான் பெருமளவான ஏவுகணைகளை பயன்படுத்தி இருந்தது. இப்போது அந்த தீந்து போன ஏவுகணைகளை மிக அதிக அளவில் மீளமைத்து வருவதாகவும், இந்த தடவை வந்து ஒரு நாளில் ரெண்டாயிரம் ஏவுகணைகளை ஏவக்கூடிய வசதியில் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இப்ப வெனிசுலா போரையும் ஈரான் போரையும் ஒப்பிட முடியாது என்று சொன்னால், ஈரானில் நடந்த பன்னெண்டு நாள் போர் தெரியும், அங்கு பல இராணுவ தளபதிகளை கொன்றிருந்தாலும் ஈரான் மிக பாரிய சேதத்தை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தி இருந்தது. அதே போல அமெரிக்கா குண்டுகளை வீசி இருந்தாலும் கட்டாரில் இருக்கின்ற அமெரிக்காவின் படை தலைமையகத்தை கூட ஈரான் தாக்கி இருந்தது. இப்ப ஈரான்டையும் வெனிசுலாண்டையும் ஒரு வேறுபட்ட களமுனைகளாகத்தான் இருக்கும். இப்ப இந்த தடவை எவ்வாறு தாக்கப் போகிறார்கள், அதுக்கு பதிலடி எவ்வாறு இருக்க போகிறதுன்றது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாகத்தான் இருக்கின்றது. அதே சமயம் சோமாலிலாந்தை அங்கீகரித்தது, சோமாலிலாந்திலிருந்து கூதிஸ் அமைப்பினர் மீதும் ஈரான் மீதான தாக்குதலை திட்டமிடப் போகிறார்களா, அதிலிருந்து நடத்தப் போகிறார்களா என்று தெரியவில்லை. ஆனால் சோமாலிலாந்து கூறியிருக்கின்றது, தாங்கள் அங்கீகரித்தாலும் தங்களது நிலப்பகுதியை இஸ்ரேலுக்கு தளம் அமைப்பதற்கு கொடுக்கப் போவதில்லை என்று கூறியிருக்கிறார்கள். அது கிட்டத்தட்ட கூதிஸ் இந்த ஏமனிலிருந்து இருநூறு மைல் தொலைவில் இருப்பதால் அது ஏமன் தாக்குதலுக்கும் இலக்காகலாம் என்று கூறப்படுகின்றது.
அமெரிக்காவிடமோ இஸ்ரேலிடமும் அவர்கள் அனுமதி கேட்க தேவையில்லை, அவர்கள் நேரே போய் விடுவார்கள். நாங்கள் அனுமதி கொடுக்க மாட்டோம் என்று சொல்லலாம், ஆனால் அவர்கள் கேட்க தேவையில்லை. அங்கீகரித்து விட்டால் அது அவர்களுடைய பிரதேசமாக மாறிவிடும். இப்போ நீங்கள் ஈரான் தொடர்பாக உள்ளூர் கலவரத்தை ஏற்படுத்தினார், விலைவாசி அதிகரித்த என்று உள்ளூர் கலவரத்தை ஏற்படுத்திய பொழுது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நீங்கள் கூறியது போல் அந்த மக்களை பாதுகாப்பதற்கு நாங்கள் தயார் நிலையில் இருக்கின்றோம், களத்துக்கு வருவது என்று சொல்லி.
ஈரான் பன்னிரண்டு நாட்கள் முதல் கடந்த ஆண்டு நடந்த போரின் பொழுது ஈரான் தன்னுடைய பலத்தை ஓரளவுக்கு காட்டியிருக்கு. ஆனால் முதல் தடவைகள் அவர்கள் எதிர்பார்த்த அளவு அணு ஆயுத தயாரிப்பு அந்த நிலையத்தை தகர்க்க முடியவில்லை என்பது பலரும் கூறிவிட்டார்கள். அது அவர்கள் ஒரு தோல்வியாகத்தான் கடந்த தாக்குதல் நடைபெற்றது. அமெரிக்கா இஸ்ரேலுடைய உளவுத்துறை மிகவும் காத்திரமாக செயல்படுவார்கள். ஈரானால் தாக்கு பிடிக்க முடியுமா? அமெரிக்கா இப்போ வெனிசுவேலாவில் நடந்த தாக்குதலை நீங்கள் பார்த்தீர்கள், அவ்வளவு துல்லியமாக நடத்தியிருந்தார்கள். நீங்கள் கூறுவது சரி, அமெரிக்கா வெனிசுவேலா ஒப்பிட்டு பார்க்க முடியாது. இருந்தாலும் இரண்டு பேருடைய பலமான நிலை இந்த தடவை ஈரானுக்கு ஒரு பெரிய ஒரு சேதத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா, அல்லது ஈரான் பதிலடி கொடுக்குமா? எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
உண்மைதான். இப்ப ஈரானை பொறுத்தவரையில் ஈரானிடம் இருக்கின்ற ஏவுகணைகள் வந்து அதிக தூர வீச்சு கொண்டவை. கூடுதலாக இப்ப ஈரானிடம் வலிமையான வான்படை இல்லாது விட்டாலும் வான் எதிர்ப்பு படையினர், இப்ப பாகிஸ்தான் பாகிஸ்தான் ஊடாக சீனாவின் வான் எதிர்ப்பு ஏவுகணைகளைத்தான் அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். கடந்த போரின் போது கூட இஸ்ரேல் முதலில் குறிவைத்து வான் எதிர்ப்பு ஏவுகணைகளை தகர்த்தாலும் உடனடியாகவே மறுசீரமைத்து தாக்குதலை ஒருங்கிணைத்து விட்டார்கள். இஸ்ரேல் பன்னெண்டு நாள் போரில் கூட இஸ்ரேலினால் பாரிய அளவில் அந்த முதலாவது போரில் உள்ளகத்தில் இருந்துதான் அதிக தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். மொசாட் படையினர் உள்ளுக்குள் ஊடுருவி அங்கு உள்ளுக்குள் இருந்துதான் ஏவு விமானங்களையும் ஆளில்லாத தாக்குதல் விமானங்களையும் ஏவுகணைகளையும் ஏவியிருந்தார்கள். அந்த நெட்வொர்க்கை வந்து ஈரான் டிஸ்மேண்டில் பண்ணியிருந்தது. கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் பாக்கி ஆப்கானிஸ்தானர்களை நாடு கடத்தியிருந்தது. அந்த மொசாட்டில் இருந்த இந்தியர்கள் பெருமளவானவர்கள் கைது செய்யப்பட்டார்கள், பெருமளவானவர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். ஆனால் இன்னும் எத்தனை பேர் இருக்கிறார்களோ தெரியவில்லை. இப்போ மைக் பொம்பியோ கூறியது போல கிட்டத்தட்ட ஈரான் இந்த தற்போது நடைபெறுகின்ற அந்த உள்ளக புரட்சியையும் வந்து மொசாட் தான் ஒழுங்குபடுத்துகிறது என்று அவர் கூறியிருக்கின்றார். ஆனால் இப்ப ஈரானை பொறுத்தவரையில் ஈரான் இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு ஒன்றை கூறியிருக்கின்றார், ஈரானிடம் இருக்கின்ற பெருமளவான என்ரிச் பண்ண யுரேனியத்தை நாங்கள் உடனடியாக அகற்ற வேண்டும் என்று கூறியிருக்கிறார். அது இருக்கோ இல்லையோ என்று யாருக்கும் தெரியாது, அவ்வாறுதான் கூறியிருக்கின்றார். ஆனால் ஈரான் வெளிவிவகார அமைச்சர் கூறியிருக்கின்றார், இது இந்த தாக்குதல் வந்து மிக பாரிய முன்னே விட மிக பாரிய இழப்புகளை சந்திக்கும் சந்திப்பீர்கள் நீங்கள் ஈரானில் தாக்குதலை மேற்கொண்டால். அதே சமயம் பிரித்தானியாவில் இருந்து வருகின்ற டைம்ஸ் பத்திரிகை ஒன்றை தெரிவித்திருக்கின்றது, அயத்துல்லா ஹமானி வந்து மொஸ்கோவுக்கு தப்பியோடலாம் என்று கூறியிருக்கிறார்கள். இப்ப ஒரு தரையிறக்கம் இதே போல ஒரு தரையிறக்கத்துக்கு சாத்தியம் இருக்கோ இரு இருப்பது போல தெரியவில்லை ஈரானில். ஈரான் நிலைமை வேறுபட்டது. ஆனால் உள்ளகத்து உள்ளுக்குள் இருந்து மொசாட் மூலம் உள்ளுக்குள் இருந்து நாட்டை சீர்குலைப்பது, த மற்றது தலைவர்களை கொல்வது. இப்ப கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மொசா அமெரிக்காவின்டையும் இஸ்ரேலின்டையும் போரியல் உத்திகளில் அவர்கள் தலைவர்களை தான் குறிவைக்கிறார்கள். அப்ப தலைவர்களை குறிவைப்பதில் அவர்கள் மிகவும் கைதேர்ந்தவர்கள். இப்ப ஈரான் முதலாவது தாக்குதலில் கூட பல இராணுவ தளபதிகள் கொல்லப்பட்டார்கள், அணு விஞ்ஞானிகள் கொல்லப்பட்டார்கள். ஒரு இராணுவ தளபதி தப்பிவிட்டார். ஆனால் அவற்றை நிலையிடம் எங்கிருக்கிறது என்று தெரியவில்லை. அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால் அவற்றை வீட்டுக்கு குண்டை வீசினார்கள். அப்ப வீட்டுக்கு குண்டு வீசினோடனே மனைவி யாருக்கு முதல் போன் எடுப்பார்? இந்த ஹஸ்பண்டுக்கு தான் எடுப்பார். அப்ப அந்த போன் சிக்னலை வச்சு அவர் இருந்த இடத்துக்கு அடித்தார். இந்த அப்ப அவ்வளவுக்கு அவர்கள் திங்க் பண்ணுவார்கள். அப்ப இப்ப எங்கே குண்டை போட்டால் எங்கு டெலிஃபோன் போகும், எங்கு அவர் இருப்பார். அப்படி அதே போன்ற உத்திகளை இந்த தடவையும் கையாளலாம். ஆனால் ஈரானுக்கு ஏற்கனவே இது தொடர்பான அனுபவம் இருக்கின்றது. இப்ப நீங்கள் பார்க்கலாம், ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜனவரி மாதம் சொலவானியை கொல்லு ட்ரம்பின் நிர்வாகம்தான் ஈராக்கில் வைத்து படுகொலை செய்திருந்தது. அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் நிக்கோலஸ் மதுரோவை கைப்பற்றியிருந்தார்கள். இப்ப எல்லா எந்தெந்த இடத்தில் இராணுவ தளபதியாக இருக்கலாம், விஞ்ஞானியாக இருக்கலாம், அல்லது அரசு தலைவர்களாக இருக்கலாம், ஒவ்வொரு இனத்தின்டையும் சிறந்த தலைவர்களை இல்லாது செய்து விடுவதுதான் அவர்களின் முக்கிய நோக்கம். அதை குறிவைத்து தாக்கிய தாக்குவதன் மூலம் ஈரானை நிலைகுலைய வைத்து ஈரான் உள்ளக மோதல்களை உருவாக்கி அதில் ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரலாம் என்று யோசிக்கிறார்கள். ஆனால் இதில் இப்ப ஈராக்கிலும் இதுதான் நடந்தது, லிபியாவிலும் இதுதான் நடந்தது. ஆனால் அங்கு இன்று வரையிலும் அந்த நாட்டில் ஒரு உறுதியான நிலைமை போ வந்ததாக இல்லை. ஆப்கானிஸ்தானிலும் இதுதான் நடந்தது. ஆனால் மீண்டும் தலிபான்கள் தான் அங்கு கைப்பற்றி இருக்கிறார்.
கூறினீர்கள் மொசாட்டினுடைய செயற்பாடு தொடர்பாக நிரூபித்திருக்கிறார்கள், அதே போல் சிஐஏ நிரூபித்திருக்கிறார்கள் எவ்வாறு துல்லியமாக செயல்படலாம் என்று. பலஸ்தீனிய தலைவர்களை கூட அவர்கள் வேறு நாட்டில் இருக்கும் பொழுது அடையாளம் கண்டு கொன்றளித்திருக்கிறார்கள். மிகவும் சுருக்கமாக, இப்போ ஈரான் மீது தாக்குதல் நடத்தினால் ரஷ்யா, சீனா எவ்வாறு இதை பார்க்கும்? இப்போ உங்களுக்கு தெரியும், வெனிசுவேலாவில் சீனா தன்னுடைய முதலீடை செய்திருக்கின்றது, அதிருப்தியில் இருக்கின்றது. ரஷ்யாவும் சீனாவும் ஈரானில் கூட முதலீடுகள் செய்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பாதுகாப்பு கருதி எவ்வாறு இந்த இரண்டு நாடுகளும் இதை கையாளும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
இரண்டு நாடுகளும் குறிப்பாக இந்த ஈரானுடன் மிக நெருங்கிய தொடர்புகளை பேணிக் கொண்டுதான் இருக்கின்றன. நீங்கள் கூறியது போல ஈரான் துறைமுகத்தில் சீனாவின் முதலீடுகள் அதிகம். வெனிசுலாவில் கூட நூ ஹண்ட்ரட் பில்லியன் டாலர் முதலீட்டை சீனா மேற்கொண்டிருந்தது. இப்போது அந்த லோனை கொடுப்பதா விடுவதா என்று சீனா இன்னும் முடிவெடுக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. அதை கொடுக்காது விட்டால் அமெரிக்காவால் அதை கொடுக்க முடியாது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கும். அமெரிக்கா எல்லாவற்றையும் தனது நிதியை போட்டு பலப்படுத்த முடியாது, ட்ரம்ப் நினைப்பது போல. அதே போலதான் ஈரான். ஈரானிலும் பெருமளவான முதலீடுகள் இருக்கின்றன. சீனா முதலீடுகளை மேற்கொண்டாலும் பாதுகாப்பு துறையில் ரஷ்யா மிக ஆர்வ அதிக ஆர்வமாக இருக்கின்றது. இப்ப ரஷ்யாவை பொறுத்தவரையில் மத்திய கிழக்கில் ஒரு சமநிலையை, இப்ப ஈரானை தொடர்ச்சியாக பலப்படுத்துவதூடாக சவுதி அரேபியாவோ வேறு நாடுகளுடனான உறவுகள் பாதிக்கப்படாது என்ற விடத்தில் ரஷ்யா ஒரு பட்டும் படாமலும் ரகசியமாகத்தான் சிலவற்றை செய்து கொண்டிருக்கிறோம், நேரடியான உதவிகளாக இல்லை. இருந்தாலும் நீங்கள் கடந்த வருடம் இடம்பெற்ற போரில் அவர்கள் எவ்வளவு தூரத்துக்கு இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஆள் இல்லாத தாக்குதல் விமானங்களாக இருந்தாலும், இஸ்ரேல் அயன் டோமை அடித்தாலும், இஸ்ரேலின் எல்லா பகுதிகளையும் தாக்கி இருக்கிறார்கள் என்னும் போது அந்த தொழில்நுட்பத்தை ரஷ்யாவும் சீனாவும் ஈரானுக்கு தாராளமாக வழங்கி இருப்பது போலதான் தெரிகிறது. இப்ப ஆயுத ரீதியாக அவர்கள் பலப்படுத்துவார்கள்.
நன்றி அரசர்களே. இன்றைய உலக நகர்வு நிகழ்ச்சியில் ஈரான் தொடர்பான தகவல்களை உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.